செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் இருபத்தி ஐந்தாவது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. பண பரிமாற்ற வழக்கில் தடை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது முறையாக நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, செய்தி தொடர்பான முழு விவரங்களை வழங்கலாம்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்களை தாக்கல் செய்கிறார்கள். மூவாயிரம் பக்கங்களுடன் கூடிய இந்த குற்றப்பத்திரிகையானது செந்தில் பாலாஜிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த குற்றப்பத்திரிகையினுடைய நகல் என்பது மேலும் செந்தில் பாலாஜியினுடைய இந்த நீதிமன்ற காவல் என்பது இன்றுடன் முடிவடைந்த காரணத்தினால் புழல் சிறையில் இருந்து காணொலி காட்சி மூலமாக சென்னை மாவட்ட மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் டி வி ஆனந்த் முன்பாக இன்றைய தினம் காணொலி காட்சி மூலமாக ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவலை மார்ச் பதிமூன்றாம் தேதி வரை நீட்டித்து நீதியரசர் உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் நீதிமன்ற காவல் என்பது இருபத்தி ஐந்தாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.